Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான காலம் ஆரம்பமானது. உன் வளர்ச்சிக்கான தடைகள் அனைத்தையும் அகற்றிவிட்டேன். உன்னுடைய லட்சியத்தை அடையும் தருணம்தான் இது. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். என் பக்தனோ அல்லது பக்தியோ எங்கு இருந்தாலும் என்ன செய்தாலும் அதை உன் சாயப்பா நான் அறிவேன். இது அவர்கள் புரிந்து கொண்டு தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒரு பொழுதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. உன்னுடைய நற்குணத்திற்கும் நல்ல எண்ணத்திற்கும் பரிசாக உன் சாயப்பா நான் கூற வந்துள்ளேன். நீ நேசித்த உறவுடன், நீ விரும்பிய உறவுடன் புதிய வாழ்க்கையை ஆரம்பம் ஆரம்பிக்கப் போகிறாய். பல்வேறு மனக்கசப்புகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நீ விரும்பிய உறவை இப்பொழுது பிரிந்திருக்கின்றாய். பிரிந்து இருக்கின்றாயே தவிர மறந்து ஒரு நாளும் இல்லை. அதனால் தான் நீ விரும்பிய வாழ்க்கையை நான் தர வந்துள்ளேன். நீ உன் துணையை பிரிந்து ஒரு நாளும் நிம்மதியாக இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் உன் கண்முன்னே வந்து கொண்டே இருக்கின்றார். அதனால் தான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைக்கவே அப்பா நான் முடிவு எடுத்து விட்டேன். உனக்கான புதிய அத்தியாயம் ஆரம்பமாக போகிறது. உன் துணையை உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.